அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களைப் போல இந்த உலகில் வேறு ஒருவர் இல்லவே இல்லை. இறைவன் படைப்பிலே ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? ஒரு அதிசயம் என்ன தெரியுமா? மனிதர்களை ஒரே மாதிரியாக அச்சு அடித்தார் போல் அவன் படைக்கவில்லை. உலகத்துல எத்தனையோ கோடி பேர் இருக்கலாம், ஆனா ஒரே கைரேகை இருக்கின்ற இருவர் இவ்வுலகில் இல்லவே இல்லை. என்ன ஒரு அற்புதம் பாருங்க. எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள், ஆனா ஒரு கைரேகை மற்றொரு கைரேகையோடு ஒத்து போவதில்லை, ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. ஆச்சரியம் தானே? ஆனா நீங்க சொல்லலாம், ஒருவரை போலவே 7 பேர் இந்த உலகில் இருப்பதாக கூறுகிறார்கள். உருவ ஒற்றுமை பார்ப்பதற்கு 7 பேர் ஒரே மாதிரி இருப்பதாக இருந்தாலும் கூட அந்த 7 பேருக்குள்ள உருவ ஒற்றுமை இல்லை, ஒரு சில வேறுபாடுகள் இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த 7 பேருக்கும் கைரேகை ஒரே மாதிரி இருப்பதில்லை, 7 பேருடைய கைரேகையும் மாறி இருக்கிறது. இப்போ ஒரே இருப்பதற்கு ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற அதே குணநலன்கள், பண்பு நலன்கள், மனம், அவன் சிந்திக்கின்ற விதம், இவையெல்லாம் அவனுடைய நடவடிக்கைகள், செயல்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு இருப்பதை போலவே மற்றொரு மனிதருக்கு இந்த உலகில் இல்லை. ஆனா இறைவன் எல்லோரையும் தனித்தனியாக படைத்தது போல எல்லோருக்குள்ளும் ஒரு திறமையை, ஒரு ஆளுமையை வைத்தே அவன் படைத்திருக்கிறான். எல்லோருக்கும் இருக்கிற திறமை மாதிரி ஒருவருக்கு இருக்கிற திறமை மாதிரி எல்லோருக்கும் இருப்பதில்லை. ஒருவருக்கு இருக்கிற ஆளுமை மாதிரி, பர்சனாலிட்டி மாதிரி எல்லோருக்கும் இருப்பதில்லை. ஒருவருடைய குணநலன்களைப் போல மற்றவருக்கு இருப்பதில்லை. அப்ப உங்களைப் போல இவ்வுலகில் வேறு ஒருவர் இல்லை என்பதை புரிந்து கொண்டீர்களா? அப்போ உங்ககிட்ட ஒரு தனியான திறமை இருக்கிறது, ஒரு தனித்துவம் இருக்கிறது.
அந்த திறமை என்ன, அந்த கலை என்ன, அதை யார் கண்டுபிடிக்கிறார்களோ அவனே இந்த உலகத்தில் மாபெரும் வெற்றியாளனாக, சாதனையாளனாக அந்த திறமையை வைத்து அவன் வளர்கிறான். இது வரைக்கும் சாதிச்சவங்க எல்லாம் பார்த்தா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த டேலண்ட், அந்த திறமையை அவர்கள் வெளிக்கொண்டு வந்தார்கள், அதை மெருகேற்றினார்கள், அதை வளர்த்து கொண்டே வந்தார்கள். நாள்தோறும் அந்த செயலிலே அவர்கள் ஈடுபட்ட வண்ணமாக இருந்ததால் இவ்வுலகிலே அவர் பெயர் பெற்றார்கள். எல்லோரும் அது போலதான், அவரவருக்குள்ளும் ஒரு திறமையானது இருக்கிறது. திறமை இல்லாத மனிதனை இறைவன் படைக்கவே இல்லை. இறைவனுடைய ஒரு அற்புதமான ஒரு படைப்பினுடைய திறன் என்னன்னா, ஒருவருக்கு இருக்கிற திறனை மற்றவனுக்கு வைக்கவில்லை. ஒருத்த கவிதையில பெரிய ஆளா இருக்கலாம், ஒருத்த நடிப்புல பெரிய ஆளா இருக்கலாம், ஒருத்த கண்டுபிடிப்புல பெரிய ஆளா இருக்கலாம், ஒருத்த அறிவுல உச்சத்துல இருக்கலாம். ஆக ஏதோ ஒன்று ஒரு விதையை இறைவன் உங்களுக்குள்ளும் வைத்திருக்கிறான். அந்த விதை முளைக்க காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது அதை முளைவிட்டு வளர்வதற்குண்டான வழிமுறைகளை, செயல்முறைகளை நீங்கள் செய்து வந்தால் அந்த திறமை என்ற அந்த விதையானது வளர்ந்து செடியாகி மரமாகி மாபெரும் மரமாகி விருட்சமாக மாறுவது போல உங்களுடைய திறமைகள் மேலும் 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 வளர்ந்து உங்களாலும் உங்களிடம் இருக்கின்ற அந்த திறமையை, ஒரு கலையை நீங்கள் சாதிக்க முடியும் என்பதை எவன் புரிந்து கொள்கிறானோ அவன்தான் இறைவனுடைய அன்புக்கு பாத்திரமாக மாறுகிறான். இறைவன் என்ன நினைக்கிறாரு? பா, உனக்குள்ள நான் ஒரு திறமையை வச்சு அமைச்சிருக்கிறேன், ஒரு டேலண்டை வச்சு அமைச்சிருக்கிறேன். நீ அந்த திறமைய எப்ப நீ கண்டுபிடிக்கிறாயோ அப்ப நீ என் அன்புக்கு பாத்திரமா மாறுற, என்னுடைய கவனத்திற்கு நீ வர, நான் அந்த திறமையை வளர்வதற்கு உண்டான சூழ்நிலையை, சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை இந்த உலகில கொண்டு வந்து நான் உனக்கு தரேன். அப்ப நீ பெரிய ஆளா மாறுற.
அப்ப இறைவன் உங்கள் மீது ஒரு அக்கறை எடுத்துக் கொள்கிறான், ஒரு ஆர்வம் அவனுக்கு ஏற்படுகிறது, உங்களை ஊக்குவிக்கிறான், உங்களை உற்சாகப்படுத்துகிறான், உங்களை உயர வைக்கிறான். அப்போ உங்களுக்குள்ள இருக்கின்ற திறமை எது என்பதை நீங்கள் எப்போது கண்டுபிடிக்க போகிறீர்கள்? எப்போது அதை நீங்கள் கண்டுபிடித்து அது வளர்வதற்கு முயற்சி எடுக்க போகிறீர்கள்? எப்போ நீங்க கடவுளுடைய அன்புக்கு பாத்திரமானவனாக மாறப்போகிறீர்கள்? ஒரு நிமிடமாவது சிந்தித்து பாருங்கள். உங்களிடையும் ஒரு திறமை ஒளிந்திருக்கிறது, உங்களிடையும் ஒரு டேலண்ட் புதைந்திருக்கிறது. அந்த கலையை, அந்த ஆர்ட்டை நீங்கள் வெளிக்கொண்டு வாருங்கள். உங்களால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.